Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Ulaganayagan Kamal Haasan, ரஜினிகாந்த், லோகேஷ் கனகராஜ் இந்த காம்பினேஷன்ல ஒரு படம் உருவாகும் அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் அது கூலி படம், அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறமாக பல்வேறு தகவல்கள் வருது. அதாவது அந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் இல்லை. அது காரணம் வந்து ரஜினிகாந்த் ஒரு பேட்டி கொடுத்தாரு கோயம்புத்தூர்ல இருந்து, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவர் வந்து இது போ போற நேரத்துல ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்காக பாலக்காடு போகும்பொழுது கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கி அங்க பேட்டி கொடுத்தாரு. இன்னும் கதை முடிவாகல, இயக்குனர் முடிவாகல, ஆனா ஒரு படம் பண்ண போறோம், அது வந்து ராஜ்கமலும் ரெட் ஜெயண்ட்டும் சேர்ந்து பண்ண போறாங்கன்னு அவரு ஷூரா சொல்லிட்டாரு. ஸோ அது ஒண்ணு. ஸோ அதனால வந்து என்னன்னா வரிசையா சில விஷயங்கள்லாம் வந்தது. ஒண்ணு, லோகேஷ் கனகராஜ் வந்து Kamal Haasan ரஜினிகாந்த் அந்த படத்துல இருந்து தூக்கப்பட்டாரு, அவர் கிடையாது. கூலி படத்தோட ரிசல்ட் ரஜினிகாந்துக்கு வந்து ஷாக்கிங்கா இருந்ததுனால அவர் வேணான்ட்டாரு அப்படின்னு ஒண்ணு. நம்பர் டூ, அதுக்கப்புறம் வந்து அமீர் கான் படம், அமீர் கான் அண்ட் லோகேஷ் கனகராஜ் சேர்ந்து ஒரு படம் பண்றதா இருந்தது. அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. அமீர் கானுக்கு கூலியில வந்து அவரை கேவலப்படுத்திட்டாங்க. பயங்கர ட்ரோல் வேற அமீர் கானை போட்டு அந்த பீடி வாங்கி குடிக்கிற மாதிரி அவரை கேவலப்படுத்தி, அவ்வளவு பெரிய லெஜெண்டு அவர் வந்து தங்கெல்லாம் பண்ணி ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணவரை கேவலப்படுத்திட்டாங்க. அதனால அவர் கடுப்பாயிட்டாரு, அதை டிராப் பண்ணிட்டாரு. அப்புறம் மூணாவதா இப்ப லேட்டஸ்டா கைதி டூவும் டிராப் ஆயிடுச்சு because of creative டிஃபரன்ஸ்னு சொல்றாங்க. மெயினா வந்து எஸ் ஆர் பிரபு வந்து இப்ப மிகப்பெரிய பண சிக்கல்ல இருக்காரு, ஏகப்பட்ட சிக்கல். அவர் அந்த மார்ஷல் படம், அந்த ஏற்கனவே வாவாத்தியரை படம் ரிலீஸ் பண்றதே அவருக்கு பெரும்பாடா இருக்கு. இதுல அவர் எங்க இருந்து கைதி டூ எடுக்க போறாரு? அதனால கைதி டூவும் டிராப் ஆயிடுச்சு. ஸோ இப்ப லோகேஷ் கனகராஜ் வீட்டுல சும்மா தான் உட்காந்துருக்காரு, அவருக்கு படமே இல்லைங்கிற மாதிரி தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு ஒரு சின்ன ஒரு மாறுபா மாறுபாடு. நேத்திக்கு ஒரு தகவல் வந்தது என்னன்னா, Ulaganayagan Kamal Haasan லோகேஷ் கனகராஜ் மேல ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, ஏற்கனவே பெசன்ட் நகர்ல போட்டிருந்த ரூம் கூலிக்காக அவருக்காக ஆபீஸ் போட்டு கொடுத்திருந்தாங்க, அதையே கண்டினியூ பண்ண சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாசத்துல இருந்து ராஜ்கமல்ல ரெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி நீ கதையை நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணு, நான் ரஜினிகிட்ட நான் பேசிக்கிறேன், கன்வின்ஸ் பண்ண வேண்டியது என் பொறுப்பு, நீ நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கதையோட வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாராம். படம் வந்து அடுத்த வருடம் ஜூன் ஜூலைல ஆரம்பிக்கும். ஏன்னா ஜூன் மாசம் ஜெயிலர் படம், ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க. ஸோ குருநாதர் கமல் தன்னுடைய மாணவன், தன்னுடைய சிஷ்யனை வந்து ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்றாரு. அதனால நிச்சயம் அவர் தான் இயக்குனரா இருப்பாரு. கதையை கரெக்டா விக்ரம் படத்துக்கு பண்ண மாதிரி கரெக்டா டைம் எடுத்து அழகா பண்ணாருன்னா மாபெரும் ஒரு வெற்றி படத்தை அவர் கொடுக்கலாம். திருப்பி ஒரு கம்பேக்கா இருக்கும் லோகேஷ் கனகராஜுக்கு. ஆண்டவர் கைவிட மாட்டார் தன்னுடைய ரசிகனை.
ஏ ஆர் ரஹ்மான் ஏ ஆர் ரஹ்மானுக்கு சாதகமா நேத்தி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் பொன்னியின் செல்வன்ல வீரா ராஜ வீரான்னு ஒரு பாட்டு போட்டிருந்தாரு. அந்த பாட்டு அப்பட்டமான காப்பின்னு சொல்லி அந்த பாட்டை அந்த பாட்டுக்கு ஒரிஜினல் அவருடைய மகன் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாரு. ரெண்டு கோடி ரூபா கேட்டு கேஸ் போட்டிருந்தாரு. அப்படியே இருக்கு, வரிகள் லிரிக்ஸ் மட்டும்தான் மாறி இருக்கு, மீதி டியூன் எல்லாம் அப்பட்டமான காப்பின்னு சொல்லி ரெண்டு கோடி ரூபா ரஹ்மான் கொடுக்கணும் அவருக்குன்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருந்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து இன்னைக்கு நே மேல்முறையீடு செஞ்சிருந்தார் ஏ ஆர் ரஹ்மான். அதை அந்த அந்த வாதத்தை ஏத்துக்கிட்டு தனி நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெல்லியில இருக்கக்கூடிய தனி நீதிபதி டெல்லி ஹைகோர்ட்ல, அதாவது சிவஸ்துதி பாடலை வீரராஜ வீர பாடல் அமைக்கப்பட்டதாக வஸ்புதீன் என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் ரூ ரெண்டு கோடி வழங்க ரஹ்மானுக்கு உத்தரவிடப்பட்டது. ரஹ்மான் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை ஏற்று முந்தைய முந்தைய உத்தரவு நிறுத்தி வைப்பார். அந்த ரெண்டு கோடி உத்தரவுங்கிறதுக்கு வந்து ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போதைக்கு ரஹ்மான் கொடுக்க வேண்டாம், அதுக்கப்புறம் கோர்ட்ல என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் அது முடிவாகும். இப்போதைக்கு கிரேட் எஸ்கேப், ரஹ்மானை பொறுத்தவரை கிரேட் எஸ்கேப் அப்படிங்கிறாரு. தமிழ் திரையுலகத்துல விமர்சிக்கிறவங்க, அதாவது விமர்சகர்கள்னு சொல்றவங்க மாதிரி நாலேஜே இல்லாத ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வேற உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அவ்வளவு ஒரு ஒரு மட்டமான ரிவ்யூவர்ஸ் இருக்கக்கூடியதுதான் தமிழ் சினிமா. அதை நம்பிதான் இந்த ஏராளமான ரசிகர்கள் வந்து பல படங்களை வந்து பாக்குறாங்க. ஸோ இந்த இதை பத்தி ஒரு அருமையான ஒரு கட்டுரை படித்தேன். அது வந்து நான் என்ன திங்க் பண்ணேனோ அதுக்கு ஒத்து போயிருந்தது. அதை ஸோ அந்த கட்டுரையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Meiyazhagan படத்தை மலையாளத்துல எடுத்திருந்தேன்னா அந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு அந்த இயக்குனர் பிரேம்குமார் சொன்னாரு. அதுல நிச்சயம் உண்மை இருக்கு. அதான் மெய்யழகனுடைய அடிநாதம் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுப்பதால ஏற்படக்கூடிய பாதிப்பை தான் அந்த படம் சொல்லுது. யாருமே அந்த அந்த பிரச்சனையை வந்து யாருமே எந்த விமர்சகருமே சொல்லவே இல்லை. அவங்க சொல்றதெல்லாம் என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் இவ்வளவு நேரம், செகண்ட் ஹாஃப் இவ்வளவு நேரம், இது ஸ்லோவா போகுது, இது வேகமா போகுது, இவ்வளவுதான் விமர்சனம் ஒரு படத்தை பத்தி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப லேகா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஃபாஸ்டா போகுது, இதான் விமர்சனமாடா உங்க விமர்சனமா? அதாவது அரவிந்த் சாமியோட அப்பாவோட பிறந்த சகோதரிகளுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துருவாங்க, அதனால ஏற்படக்கூடிய துயரம் அரவிந்த் சாமி மனக்கசப்பை ஏற்படுத்துது. அந்த வலியோட அவர் வந்து என்னன்னா ஒரே நைட்ல வந்து அந்த ஊரை விட்டே போயிடுறாங்க. தொண்ணூத்தாறு படத்துலயும் இதே தான், விஜய் சேதுபதியோட குடும்பம் ஒரே நைட்ல அந்த ஊரை விட்டே போவாங்க. Meiyazhagan திரைக்கதை வந்து சொத்து பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை. அது வந்து என்ன பேசுது, ரெண்டு ஆண்கள், ஒருத்தர் வந்து யாரை பற்றியும் எந்த கருத்தும் இல்லாத ஒரு கார்த்திங்கிற ஒரு கேரக்டர், இன்னொருத்தர் வந்து எல்லா மேலும் மனக்கசப்பு வச்சிருக்கிற அரவிந்த் சாமி கேரக்டர். கிட்டத்தட்ட எப்படி நம்ம அன்பே சிவம் படம் பார்த்தோமோ அந்த மாதிரியான ஒரு படம் தான். அந்த ரெண்டு ஆண்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய ஒரு ஒரு டிராவல் தான் இந்த படம். அப்படி இருக்கிறப்ப தமிழ் சினிமா ரசிகர்கள் கூட அதை ஏத்துக்கிட்டாங்கன்னா, அந்த யூடியூபர்ஸ், அந்த நெட்டு நெட்டிசன்ஸ்ன்னு சொல்லப்படுறவங்க எல்லாம் போட்டு அடி பொளந்துட்டாங்க.
அது வந்து பிரேம்குமாருக்கு வருத்தம் ஏற்படுத்தினதுல எனக்கு ஆச்சரியமே இல்லை. அதான் நல்ல படங்கள் வந்தாலே அது வந்து மலையாள படங்கள் தான், மலையாள படங்கள் தான் நல்ல படங்கிறாங்க. உண்மை அப்படி இருக்கான்னா அப்படி இல்லை. எல்லா மலையாள படங்களும் நல்ல படங்களானா இல்லை. நம்ம எல்லாருமே பெரும்பாலானவர்கள் மலையாள படங்களை வந்து நம்ம ஓடிடியில தான் பாக்குறோம். சில படங்களை தான் தியேட்டர்ல பாக்குறோம். மஞ்சுமல் பாய்ஸை தியேட்டர்ல பார்த்தோம், லோகா சாப்டர் ஒன்னு தியேட்டர்ல பாக்குறோம், ஆஹ் அதே மாதிரி ஆவேசத்தை தியேட்டர்ல பார்த்தோம். இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு படங்களை தான் நம்ம தியேட்டர்ல பாக்குறோம். மம்முட்டி மோகன்லால் படங்களே நம்ம தியேட்டர்ல போய் பார்க்கல. பெரும்பாலும் தொண்ணூறு பர்சன்ட் நான் சொல்றது வந்து மெஜாரிட்டி பீப்புள் ஓடிடியில தான் பாக்குறாங்க மலையாள படங்களை. அப்படி ஓடிடியில பார்த்துட்டு அவங்க வந்து அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றது வந்து தங்களை அறிவுஜீவிகளா காமிக்கிறதுக்கு தானே தவிர வேற எதுவும் இல்லை. ஆஹ் இப்ப இன்னொரு படத்தை கூட ஒரு உதாரணமா அந்த கட்டுரையில சொல்லியிருக்காங்க, ஆஹ் அடியோஸ் அமீகோ அப்படின்னு. நானும் அந்த படத்தை பார்த்தேன். அதுல வந்து ஆசிஃப் அலியும் இவரும் சிராஜும் நடிச்சிருப்பாங்க. ஆஹ் அந்த படம் எப்படின்னா Meiyazhagan மாதிரியே ரெண்டு ஆண்கள் பத்தின படம் தான். அது கிட்டத்தட்ட சிட்டி லைட்ஸ், நம்ம சார்லி சாப்ளினுடைய சிட்டி லைட்ஸை அப்பட்டமா காப்பி அடிச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ ஆசிஃப் அலி கேரக்டரு, அந்த ஃபுல்லா அந்த இவன் இன்னொரு கேரக்டர் வந்து ஃபுல்லா குடிகாரன், ஆஹ் சிராஜ் வெஞ்சரமூடு கேரக்டர் வந்து ஆஹ் ஒரு ஏழையா இருப்பான், ஆசிஃப் அலி பயங்கரமான குடிகாரன். அந்த அதை வச்சு அந்த கதை பண்ணியிருப்பாங்க. அதை வந்து அங்க கேரளால திட்டி தீர்த்துட்டாங்க, எப்படா இவ்வளவு கேவலமா படத்தை எடுத்துக்கிறீங்கன்னு. இப்ப வேர்ல்டு சினிமா எடுத்துக்கிட்டோம்னா டாப் டுவெண்ட்டில எப்போதுமே சிட்டி லைட்ஸ்ங்கிற படம் இருக்கும். அந்த படத்தை அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. அதை பத்திலாம் இவங்களுக்கு கவலை இல்லை, அந்த தீமை பத்திலாம் உங்களுக்கு கல கவலை இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு, நீளமா இருக்கா இல்லையா, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு, இதுதான் விமர்சனம்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நிஜத்துல சொன்னோம்னா தமிழ்நாட்டில் இருக்கும் விமர்சகர்களை போல அறிவற்ற முதிர்ச்சியற்ற விமர்சகர்கள் இந்தியாவிலே இல்லை என்பதே உண்மை. அவர்களுக்கு சினிமா பார்க்க தெரியாது என்பதுதான் நிதர்சனம். சராசரி ரசிகனின் கண்ணோட்ட கண்ணோட்டத்தோடு தான் அவங்க படத்தை பார்க்கறாங்க. ஒரு நார்மலா ஒரு மசாலா படம் பாக்குறவன் எப்படி பார்ப்பான், அப்படிதான் பாக்குறாங்க. அதான் Meiyazhagan படத்துல பெரியார் படத்தை பயன்படுத்தினது விமர்சகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றது. இதுல என்ன கொடுமைன்னா, பெரியார் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை சம பங்கு வேணும்னு சொன்னவர். ஆனா இந்த படம் அதுக்கு எதிரான படம். இந்த கருத்தாக்கத்தை பத்திலாம் அவங்களுக்கு என்ன கவலை? டிஷர்ட்ல செக்குவேரா, டிஷர்ட்ல அந்த மாதிரி பெரியார் போட்ட மாதிரி இவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அப்படிதான் இருந்ததே தவிர இவங்க வந்து ஒரு ஆர்ட்டை வந்து அந்த ஆர்ட்டா பார்க்காம அந்த அந்த என்ன கருத்து சொல்றாங்களோ அந்த கருப்பொருள்னு சொல்லுவோம்ல, அந்த தீம் ஆஃப் the movie, அதை பத்திலாம் இல்லாம இவங்க அந்த திரைக்கதையை பத்தியோ அந்த நடிப்பை பத்தியோ இசையை பத்தியோ ஒளிப்பதிவு பத்தியோ அதை பத்தி தான் விமர்சனம் பண்ணணும். அதை விட்டுட்டு ரன்னிங் டைம் இவ்வளவு நேரம் இருக்கு, படம் ஸ்லோ பேர்னா இருக்கு, இதை பத்தி மட்டுமே இவங்க விமர்சனம் பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் சுத்தமா சினிமாவே தெரியல.